ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு இன்ஸ்டண்ட்டான பன் பன் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சாஃப்ட் அண்ட் ஜூஸியாகவும் எம்மியாகவும் இருக்கும். ஒரு சின்ன கிளாஸ் ரவை எடுத்துக்கிறேன். இந்த ரவை வந்து தயிர் வந்து லைட்டாக கொஞ்சம் புளிச்சா நல்லாயிருக்குங்க. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ரவையோட கால் கிளாஸ் அளவு தண்ணி, ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட் ரெஸ்ட் கொடுத்துட்டு மிக்சியில் ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் மைல்டாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படியே மூடி வச்சிடுறேன். அதுக்குள்ளே நல்லா ரவை ஊறி இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நான் மிக்சியில் இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடு வந்துட்டேன். இப்போ இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்துக்கலாங்க. இது கிட்ஸுக்கு வீட்டில் குட்டி குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா இது கொடுத்தீங்கன்னா சூப்பர் எம்மி அண்ட் ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் கேரட்டு அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஏதாவது இன்றைக்கி நான் எப்படின்னா பையன் சொல்லிகிட்டே இருந்தேன், என்னம்மா தோசையும் இட்லியுமாவே நீ போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி இந்த மாதிரி கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்துருச்சு. அதனால் இந்த டிஷ்ஷு நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிட்டேங்க. ரெண்டு மிளகு மிளகு சேர்த்தது இது நல்லா வதக்கிடலாம். சட்டுன்னு நம்ம வந்து வதங்கிரும் கேரட்னால். உப்பு, கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. நம்மளுக்கு சூப்பர் அண்ட் எம்மியாக இந்த கேரட்டு, இந்த வெங்காயம் எல்லாம் இந்த ரவை இதோட மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்மளுக்கு தயாராகிருச்சு பன்னுக்கு. கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துருக்கேன், பேக்கிங் பவுடர் ரெண்டுமே நான் கலந்து எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம ஆப்டான ஒரு இதுக்கு வந்து கார சட்னி சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல், பூண்டு. சின்ன வெங்காயம் ஃபுல்லாக செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ எக்ஸாம் டைம் முடியுது, ஊருக்கு கிளம்புறதுனால சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் இருக்கிற வெங்காயத்தை போட்டு நான் டக்குன்னு செஞ்சுட்டேன். ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, நம்ம அரைச்ச இந்த இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். மீன்வேல் சைட் பை சைடாக ஒரு சின்ன அந்த பேனில் நம்ம இந்த வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பண்ணுக்குரியது கொஞ்சம் எண்ணெய், இந்த மாவை தூக்கி அப்படியே கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டியில் ஊற்றலாம். குட்டிக்குன்னு ஒரு மூடியை போட்டு மூடி வைக்கலாம். மீன்வேல் இந்த சைடில் வந்து நம்மளுக்கு இங்கே கார சட்னியும் தயாராகிருச்சு. இதை அலைக்க அந்த பக்கமாக திருப்பி போட்டால் சொல்ல மாட்டேன். நிஜமாகவே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் அண்ட் பஃபி அண்ட் எம்மியான இன்ஸ்டன்ட் நம்மளுக்கு ரவை பன் தோசை தயாராகிருச்சு. இதை எப்படி சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? வாவ், பார்க்குறதுக்கே அருமையாக இருந்துச்சு. அதுவும் கார சட்னியோட பாருங்களேன் எப்படி அட்டகாசமாக தான் இருக்குது.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவிக்காகவும் இருந்துச்சுங்க. வேலை செய்கிற அலுப்பே இல்லை. காலையில் சூப்பராக இருந்துச்சு. நல்லா டக்கராக ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு வயிறுக்கும். நல்லா கொஞ்சம் அதை வேக விட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பர் அண்ட் எம்மியான ரவை பன் தோசை தயார். இதை இப்படி பிச்சு இந்த கார சட்னியில் டிப் பண்ணி சாப்பிட்டா சொல்ல வார்த்தையே இல்லை போங்க. சூப்பராக தான் இருந்துச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதை செஞ்சு கொடுத்து நீங்களும் அவங்ககிட்ட அசத்துங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர்.